தந்தையே, என்றும் உள்ள மேய்ப்பரே,
என்றுமுள்ள மீட்பரே, உமது திரு அவையை
திரு அவையை அன்பினால் வழிநடத்தி சென்ற
அன்பினால் வழிநடத்தி சென்ற
உம் ஊழியரான
உம் ஊழியரான
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்காக
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்காக
உம் மக்களாகிய நாங்கள்
உம் மக்களாகிய நாங்கள்
எழுப்பும் ஜெபங்களை கேட்டருளும்.
எழுப்பும் ஜெபங்களை கேட்டருளும்.
தமது பராமரிப்பில் ஒப்படைக்கப்பட்ட
தமது பராமரிப்பில் ஒப்படைக்கப்பட்டு உம் மந்தையை நேரிய வழியில்
உம் மந்தையை நேரிய வழியில் மாண்புடன் வழிநடத்தி சென்ற
மாண்புடன் வழிநடத்தி சென்ற
உம்முடைய உண்மையுள்ள ஊழியருக்கு
உம்முடைய உண்மையுள்ள ஊழியருக்கு
நீர் அளித்த வாக்குறுதியின் பொருட்டு
நீர் அளித்த வாக்குறுதியின் பொருட்டு உம் பேரிரக்கத்தால்
உம் பேரிரக்கத்தால் அவ்விண்ணக பரிசினை
விண்ணக பரிசினை
உம் அடியார் இவருக்கு வழங்கியருளும்.
உம் அடியாருக்கு வழங்கியருளும்.
உமது மன்னிப்பையும்
உமது மன்னிப்பையும்
அன்பின் மறைபொருளையும்
அன்பின் மறைபொருளையும் நேரிய வழியில் இம்மண்ணகத்தில் இடைவிடாது
நேரிய வழியில் இம்மண்ணகத்தில் இடைவிடாது மகிழ்வோடு வழங்கிய இவர்
மகிழ்வோடு வழங்கிய இவர் விண்ணகத்திலும் என்றென்றும்
விண்ணகத்திலும் என்றென்றும் மகிழ்ந்திருக்க செய்தருள்வீராக.
மகிழ்ந்திருக்க செய்தருள்வீராக.
உமது ஞானத்தாலும்
உமது ஞானத்தாலும்
அன்பான பராமரிப்பாலும்
அன்பான பராமரிப்பாலும் உம் ஊழியர் இவரை
உம் ஊழியர் இவரை உமது திரு அவையின் தலைமை குருவாகவும்
உம் திரு அவையின் தலைமை குருவாகவும்
நற்போதனை வழங்கும் ஆசிரியராகவும்
நற்போதனை வழங்கும் ஆசிரியராகவும்
மந்தையை பரிவுடன் பேணி காக்கும்
மந்தையை பரிவுடன் பேணி காக்கும்
மேய்ப்பராகவும் நியமித்தீர்.
மேய்ப்பராகவும் நியமித்தீர்.
உம் அன்பு மகன் இயேசுவின்
உம் அன்பு மகன் இயேசுவின்
இத்தகைய அளப்பரிய பணிகளை
இத்தகைய அளப்பரிய பணிகளை
இவர் பாங்குடனே நிறைவேற்றியுள்ளார். ஆகவே உம் அன்பு மகன் இயேசு கிறிஸ்து
ஆகவே உம் அன்பு மகன் இயேசு கிறிஸ்து இவரை விண்ணக மகிமைக்கு
இவரை விண்ணக மகிமைக்கு மகிழ்வுடன் வரவேற்பாராக.
மகிழ்வுடன் வரவேற்பாராக.
உம் மந்தையின் தலைமை குருவாக
உம் மந்தையின் தலைமை குருவாக
பணிவிடை புரிந்த உம் ஊழியர் இவர்
பணிவிடை புரிந்த ஊழியர் இவர் விண்ணகத்தில்
விண்ணகத்தில் உம் புனிதர்களின் திருக்கூட்டத்தின்
உம் புனிதர்களின் திருக்கூட்டத்தில் தோழமையில்
தோழமையில் என்றென்றும் மகிழ்ந்திருப்பாராக.
என்றென்றும் மகிழ்ந்திருப்பாராக.
மானுட சமூகத்தில் உமது அன்பின் அமைதியின் கருவியாக விளங்கிய
மானுட சமூகத்தில் உமது அன்பின் அமைதியின் கருவியாக விளங்கிய உம் ஊழியர் இவரை
உம் ஊழியர் இவரை இயேசுவின் உயிர்ப்பில்
இயேசுவின் உயிர்ப்பில்
நம்பிக்கை கொண்டுள்ள நாங்கள்
நம்பிக்கை கொண்டுள்ள நாங்கள்
ஆழமான நம்பிக்கையுடனும்
ஆழமான நம்பிக்கையுடனும்
உறுதியான எதிர்நோக்குடனும்
உறுதியான நோக்குடனும்
உமது இரக்கமிகு திருக்கரங்களில்
உமது இரக்கம் மிகுந்த திருக்கரங்களில்
உம் அடியாரின் ஆன்மாவை ஒப்படைக்கின்றோம்.
உமது அடியாரின் ஆன்மாவை ஒப்படைக்கின்றோம்.
கனிவுடன் இவரை கண்ணோக்கி விண்ணக பேரின்ப வீட்டில்
கனிவுடன் இவரை கண்ணோக்கி விண்ணக பேரின்ப வீட்டில்
என்றென்றும் இவர் மகிழ்ந்திருக்க
என்றென்றும் இவர் மகிழ்ந்திருக்க
நிலையான அமைதியை வழங்குவீராக.
நிலையான அமைதியை வழங்குவீராக.
ஆண்டவரே, உமது திருமுக பேரொளி
ஆண்டவரே, உமது திருமுக பேரொளி
இவர் மீது என்றென்றும் ஒளிர்வதாக.
இவர் மீது என்றென்றும் ஒளிர்வதாக.
உயிர்த்த எங்கள் ஆண்டவராகிய
உயிர்த்த எங்கள் ஆண்டவராகிய
இயேசு கிறிஸ்து வழியாக
இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
ஆமென்.
நீ திளைப்பாட்சியம் திருத்தந்தை கழித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.